வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிறதுக்காக நிறைய ஆப் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய கின்ஸ் கூட எடுத்து வச்சுருப்பீங்க. இதெல்லாம் உங்களுடைய ஸ்போக்கனுக்கு யூஸ் ஆச்சா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். This type of method is useful to everyone for sentence making. ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். பட் இதை நீங்கள் பேசணும் அப்படின்னா இந்த மெத்தட் மட்டும் போதாது, நின்றா இங்கிலீஷ் கற்றுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா watch this video till the end. If you are வாட்சிங் my video for the first time, don't forget to subscribe, click on the bell icon. This is for motivations to me. Okay, இன்னைக்கு டாபிக் உள்ள போகலாம். தலைகீழாக நின்றா எப்படி இங்கிலீஷ் பேசலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு, அதாவது இங்கிலீஷ் பேசுறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுட்டுப்போம். ஆனாலும் நம்மளால இங்கிலீஷ் பேச முடியலை. அப்போ நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் ஓகே தான், பட் இருந்தாலும் நம்ம எங்கெங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். அந்த மிஸ்டேக்னால தான் நம்மளால இன்னும் பேச முடியாமல் இருக்குது. ஸோ நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோன்னு தெரிஞ்சாதான் அதை நம்ம கரெக்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜை எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுவே இங்கிலீஷை நம்ம எங்கேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம ரிவைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நம்ம இங்கிலீஷை வந்து எப்படி பேசுறது, எந்த ஃபார்மேஷனில் பேசுறதுங்கிற பேசிக் நம்மளுக்கு தெரியும். இப்போது நம்ம இங்கிலீஷை எங்கேருந்து கற்றுக்கிருப்போம் அப்படின்னா, நாங்கள் படிக்கும்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் இங்கிலீஷ் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து எல்கேஜிலேருந்து கற்றுக்குறாங்க, த்ரீ இயர்ஸ்லேருந்து எல்லாமே இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததும் மிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போர்டில் ஏ அப்படின்னு சொல்லி எழுதி போடுவாங்க. நம்ம அதை பார்த்து என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணுவோம். ஏ அப்படின்னு சொல்லி காப்பி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ரிட்டர்ன்ல இருந்து தான் நம்ம இங்கிலீஷை கற்றுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து இது ஏன்னு நம்ம ரீட் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ரிட்டர்ன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரீட் பண்ணுறோம். அதுக்கடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏன்னு பேசுகிறோம். அதுக்கடுத்து தான் லிசனே பண்ணுறோம். இது ஏ, ஏ ஃபார் ஆப்பிள், ஆப்பிளில் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ வருது. ஸோ இதை வந்து நம்ம கற்றுக்குறோம். ஸோ நம்ம இந்த மெத்தடே என்னன்னா தப்பு. அதுவே நம்ம நேட்டிவ் லாங்குவேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி கற்றுட்ருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய அம்மாவோட கருவறையிலேருந்தே நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஃபைவ் மந்த்ஸ்லேருந்தே நம்ம என்ன செய்ய, குழந்தைங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிறக்காத குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், கதையெல்லாம் சொல்லுவோம். நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ், நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம பேசுறது, நம்ம பேசினாலும் சண்டை போட்டாலும் இல்லை ஏதாவது கதை சொன்னாலும் எல்லா விஷயங்களையுமே என்ன செஞ்சுட்டு தான் இருக்கும், அந்த குழந்தை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கும், லிசன் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஒரு லாங்குவேஜுக்கு ஸ்டார்டிங்கே என்ன அப்படின்னா லிசனிங். அது வந்து பிறந்த உடனே அந்த குழந்தை பேசிடுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக பேசாது. அது பேசுறதுக்கும் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வயசு ஆகும். அது கூட்டு குடும்பமாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே பேசிடும். ஏன்னா அங்கே பேசுறதுக்கு நிறைய என்னது வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதனால சீக்கிரம் பேசிடும். நம்ம நேட்டிவ் லாங்குவேஜை பேசுறதுக்கே கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ நாள் வந்து லிசன் பண்ண வேண்டியது இருக்குன்னா டூ டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் நம்ம லிசன் பண்ணுறோம். நம்ம லிசன் பண்ணாதான் என்ன பண்ண முடியும், பேச முடியும். ஒரு ஸ்பீக்கிங் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் லிசனிங். நம்ம லிசன் பண்ணாமல் பேச முடியாது. நம்ம எவ்வளோக்கு அதிகமாக கேட்குறோமோ அதில் பாதி தான் நம்ம பேசுவோம். ஸோ நம்ம கேட்குறதே கம்மியாக கேட்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை பேசணும், எல்லாமே இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு நினச்சா டெஃபினட்டாக முடியாது. குழந்தைங்க ரெண்டு வயசுலேயே எல்லாமே கடகடன்னு பேசிடுவாங்களா, மூணு வயசுலேயே கடகடன்னு நம்ம நேட்டிவ் லாங்குவேஜ்லேயே பேசிடுவாங்களான்னு கேட்டால் இல்லை. அவங்களும் ஒவ்வொரு வெக்காபுலரி, கலர்ஸ்னால் என்ன, வெஜிடபிள்ஸ்னால் என்ன, ஃப்ரூட்ஸ்னால் என்ன, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்னால் என்ன, இப்படிங்கிறது எல்லாத்தையும் மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கும். அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு இதை எப்படி மேக் பண்ணணும், சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணுங்கிறத பேசி பேசி அதுக்கு என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா கற்றுக்குவாங்க. அதே மாதிரி தான் நம்ம இங்கிலீஷையும் கற்றுக்க போகிறோம். First listening. Listening is most important to the spoken English. நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அதில் பாதியாவது நம்ம பேசுவோம். ஸோ நம்ம கேட்குறத வந்து அதிகப்படுத்தணும். எங்கேருந்து எடுக்கிறது, எங்கேருந்து பேசுறது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லார் கையிலையும் இப்போ ஃபோன் இருக்குது. ஸோ இது ஒன்றே போதும் நம்மளுடைய இங்கிலீஷை டெவலப் பண்ணுறதுக்கு. இப்போது நீங்கள் ஒரு ஹவுஸ் மேக்கராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம், இல்லை லஞ்ச் பீரியட், பிரேக் டைமு, இப்போ நீங்கள் தேவையில்லாமல் ஃபோனில் shorts பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறது, நிறைய விஷயங்களுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவோம். ஒரு பிபிசி நியூஸோ இல்லை ஒரு வெப்சீரிஸோ, வெப்சீரிஸில் கூட நம்மளுக்கு தமிழ் தமிழ் வெப்சீரிஸில் கூட இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் கீழே வருது, சப்டைட்டில்ஸோட வருது. ஸோ நம்ம அதை பார்க்கலாம். இல்லை நம்மளால் பார்க்க முடியாது, கேட்க மட்டும்தான் முடியும்னா ஏதாவது ஒரு நியூஸ் சேனலை போட்டு விட்டுட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் எதையாவது இங்கிலீஷ் கேட்டுக்கிட்டே இருங்க. மொதல் உங்களுக்கு புரிய புரியலைன்னாலும் அடுத்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்க கேட்க உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா அதோட மீனிங்ஸ் தெரிஞ்சிடும். அதை எப்படி அவங்க பேசுகிறாங்கங்கிற மெத்தடும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து லிசனிங். அதே மாதிரி நம்ம நேட்டிவ் லாங்குவேஜ் பார்த்த மாதிரி தான் இங்கிலீஷ், இங்கிலீஷ்னு கிடையாது, எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு லிசனிங் தான் இம்பார்ட்டண்ட். அடுத்தது ஸ்பீக். நம்ம எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு பேச முடியும். இது ஸ்பீக்கிங் வந்து செகண்ட் ஒன். படிக்க தெரிஞ்சவங்களால மட்டும்தான் பண்ண முடியும், அவங்களால மட்டும்தான் ரீட் பண்ண முடியும், அவங்களால மட்டும்தான் எழுத முடியும். பட் அன்எஜுகேட்டட், அதாவது படிக்காதவங்களுக்கு, படிக்காதவங்களும் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. ஊசி பாசி விற்கிறவங்க கூட இப்போ இங்கிலீஷில் பேசுகிறாங்க. அவங்களால எழுத முடியுமான்னு கேட்டால் எழுத முடியாது. கிராமர்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் அவங்களும் என்னது நேட்டிவ் ஸ்பீக்கர் அளவுக்கு இங்கிலீஷில் பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய லிசனிங். எந்த அளவுக்கு லிசன் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் பேசுகிறாங்க. நம்ம இங்கிலீஷை கற்றுக்கும் போது இந்த மெத்தடில் கற்றுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிசனிங். ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். லிசனிங் வந்து நம்மளுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு முக்கியமானது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னன்னா லிசனிங். நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்க முடியும் முடியும். ஸோ லிசனிங் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்து speaking. Forty five percentage listen பண்ணால் மட்டும்தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்பீக்கிங் பேச முடியும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் டெஃபினட்டாக என்ன பண்ணி ஆகணும், லிசன் பண்ணி ஆகணும். லிசன் பண்ணுறத பேச ட்ரை பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் ரீடு ரீடு வந்து நம்ம பார்த்தோம், படித்தவங்க மட்டும்தான் அது பண்ணுறது, படிக்காதவங்களும் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த லிசனிங்கும் ஸ்பீக்கிங்கும் மட்டும்தான். அப்போ டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இந்த படிப்புக்கு கெப்பாசிட்டி. ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். பட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேசுகிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா லிசனிங். நம்ம எந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவுட்புட்டும் கொடுக்க முடியும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு டென் கொஷின்ஸை ஒரு ஒரு டென் கொஷின்ஸை ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கொடுத்து நம்ம படிக்க சொல்கிறோம் அப்படின்னா டென் கொஸ்டின்ஸையும் நல்லா படித்தா மட்டும்தான் எயிட் கொஸ்டினையாவது என்னது மிஸ்டேக்ஸ் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அவங்க படிக்கும் போதே ஃபைவ் கொஷின்ஸ் படிச்சுட்டு டென் கொஷின்ஸை எழுதுங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியாது, எழுத முடியாது. அதே மாதிரி தான் இங்கிலீஷ்க்கும் நம்ம இன்புட் இன்புட் அவுட்புட் லிசனிங்கிற ஒரு இன்புட் கிடைச்சா மட்டும்தான் என்னது ஸ்பீக்கிங்கிற அவுட்புட் கிடைக்கும். அதே மாதிரி ரீடிங்கிற இன்புட் கிடைச்சா மட்டும்தான் ரைட்டிங்கிற அவுட்புட் கிடைக்கும். இந்த மெத்தட் வந்து இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய டெக்ஸ்ட் பண்ணுறவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழும் இங்கிலீஷையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க, தமிழ் தங்கிலீஷில் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இங்கிலீஷ்லையும் பண்ணுறதில்ல தமிழ்லையும் பண்ணுறதில்ல, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா தமிழும் நம்மளால கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது, இங்கிலீஷையும் நம்மளால கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. இனிமேல் நீங்கள் யாருக்காவது டெக்ஸ்ட் பண்ணுறதா இருந்தால் மேக்ஸிமம் எனது இங்கிலீஷ்லேயே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் இங்கிலீஷை இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க, அதாவது இந்த ரைட்டான மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த தலைகீழான மெத்தட் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தொடர்ந்து மேலும் பல வீடியோக்கள் உங்களுக்காக. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் and thank you to everything. Thank you.